ஜெனீவா நட்சத்திர கலைவிழா நூற்றுக்கணக்கான மக்களின் பங்கேற்போடு கோலாகலம். மூன்றாவது முறையாகவும் ஜெனீவா ஈழ நட்சத்திர விளையாட்டுக் கழகம் ஏற்பாடு செய்த Geneva Star Show two thousand twenty five கலை விழா நூற்றுக்கணக்கான தமிழ் மக்களின் பங்கேற்போடு நேற்று மாலை மிக கோலாகலமாக இடம்பெற்றது. ஜெனீவா லோன்சி கலாச்சார மண்டபத்தில் கூடிய இளம் தமிழ் நட்சத்திர பட்டாளத்தை காண ஏராளமானோர் ஒன்று திரண்டிருந்தனர். நாடகம், நகைச்சுவை, நடனம் மற்றும் இசை விருந்துடன் ரெப் கலைஞரின் இசையும் நடனமும் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. ஜெனீவா வாழ் இலங்கை தமிழ் மக்களின் அடுத்த தலைமுறையினருக்கு தமிழ் கலாச்சாரம் பற்றி அறிவூட்டுவதற்கும் திறமையானவர்களின் திறமைகளை மேடையேற்றுவதற்கும் இவ்வாறான நிகழ்வை ஏற்பாடு செய்ததாக ஜெனீவா ஈழ நட்சத்திர விளையாட்டுக் கழக ஏற்பாட்டுக்குழு தெரிவித்தது. இது எங்கள் நட்சத்திரங்களின் கலைவிழா என்ற தொனியில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் சிறுவர்கள் மற்றும் இளையோரின் நடனம் அரங்கத்தை மேலும் உற்சாகப்படுத்தியது.
ஆஸ்திரேலியால இருக்கிற அஞ்சிமாரெல்லாம் அள்ளி கொடுப்பினம். மாப்பிள்ளை நாங்கள் செய்து கொடுத்துட்டோம்டா அவர் கீழே ஏற்றுவார். நாங்கள் அஞ்சிமாருக்கு மாப்பிள்ளை தேடையில பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளை தேடுறோம்.
ஸ்ரீ அங்கல் மற்றும் மன்மதன் பாஸ்கி உள்ளிட்ட குழுவினர் மேடையேற்றிய இணைய காதல் மற்றும் வயதுக்கு வராத வாலிப சங்கம் உள்ளிட்ட நகைச்சுவை கலந்த நாடகங்கள் அவையோரை வயிறு குலுங்க சிரிக்கச் செய்தன.
ஹலோ
ஹலோ, பக்கத்துல நிக்கிறேன் நான்.
எங்க நிற்கிறீர்கள்?
பக்கத்துல தான் நிக்கிறேன்.
எங்க நிற்கிறீர்கள்?
பக்கத்துல தான் நிக்கிறேன்.
ஐயோ, உங்களை பார்க்க வேணும் போல ஆசையா இருக்கு.
எனக்கு ஏன் பார்த்த ரெண்டு கிடக்கு?
ஆ எஸ், நான் ஒரு ஸ்ரீலங்காவுக்கு போய் வந்ததுல கருத்து போயிட்டு.
ஸ்ரீலங்காவுக்கு போனா இப்படி கருத்துல இன்றைக்கு தான் நான் பார்க்கிறேன். ஏ, என்னடா ஆள் மாறி வந்துடுவான். கண்ணாடியை கலட்டி பார்ப்போம். சரி.
இன்னும் பல்வேறு சுவாரஸ்ய கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக இடம்பெற்ற இந்த நிகழ்வு பற்றி கலந்து கொண்டோர் ஜெனீவா டுவெண்ட்டி போருக்கு கருத்து வெளியிட்டனர்.
இந்த ப்ரோக்ராம் ஒரு வித்தியாசமாக இருக்குது. சனி ஞாயிறு விடுமுறைக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் எங்களுடைய தமிழ் பிள்ளைகள், அதாவது சிறுவர்கள், அவர்களுடைய டான்ஸ், நாடகம், பாட்டுகளை வித்தியாசமாக ஒரு முறையில் ரேப், ரேப்புன்றது புதுவிதம் தான். கூடுதலாக நாங்கள் தமிழாக்கள் செய்ததை பார்த்துருக்க மாட்டோம். இளைஞர்கள் செய்து பார்த்ததில் ஒரு வித்தியாசமாக இருக்குது.
சூப்பராக போகுது ப்ரோக்ராம். என் பையனும் வந்து கொரியோகிராஃபி பண்ணுறார், டான்ஸு.
அவங்கள ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. அவங்களோட பசங்களை எல்லாரையும் நல்லா செய்யணும், நல்லா இருக்குது. இப்படி ஒவ்வொரு வருஷமும் நடக்க வேணும்னு நான் நினைக்கிறேன், வாழ்த்துறேன்.
எங்களை மாதிரி யங் பாய்ஸுக்கு இது இந்த நிகழ்ச்சி சூப்பராக இருக்குது. நம்மளை கலாச்சாரத்தை படிச்சுக்கொள்றதுக்கு இன்னும் ரொம்ப பிரயோசனமாக இருக்குது.
நான் ஜெனிவாவில் தான் இருக்கிறேன். ஆனால் இதான் ஃபர்ஸ்ட் டைம். பார்த்த வரைக்கும் நல்லா இருந்தது. நான் ஒரு அம்மாவும் மகளும் ஒன்றா ஆடுறதை பார்த்தேன் இந்த பரதநாட்டியம் இதில். அது உண்மையில நல்லா இருந்தது பார்க்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறது, பிள்ளைகள் மட்டும்தான் மேடை ஏறணும் என்று இல்லாமல் அம்மாவிலும் துணிஞ்சு ஏறுறது நல்ல விஷயம். இது இன்னும் தொடரணும் என்று நான் நினைக்கிறேன். மற்றது ஸ்டார் ஷோ நடத்தி கொண்டிருக்கிற அனைத்து ஜெனிவா வாழ் உறுப்பினர்களுக்கும் எனக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே மாதிரி வருஷா வருஷம் இந்த நிகழ்ச்சிகளை நடத்தினால் ஜெனிவா மக்களுக்கு கண்ணுக்கு விருந்தாகவும் ரசிக்கக்கூடியதாகவும் இருக்கும்.
சொல்லுறதுக்கு வேறு லெவலில் போய்க்கிட்டு இருக்கு. உண்மையில் வந்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும். என்னென்னு சொன்னால் இந்த அடுத்த கட்ட ஜெனரேஷன் வந்து இந்த நிகழ்வை வந்து வேறு லெவலில் கொண்டு போயிருக்காங்க. இது இன்னும் மேலும் மேலும் வளரணும்.
தமிழ் பண்பாடு எல்லாம் வந்தபடியால் இன்னும் நல்லா இருந்தது. பார்க்குறதுக்கு நல்ல நல்ல ஒரு ப்ரோக்ராம்.
வெஸ்டர்ன் கண்ட்ரியில் நாங்கள் எங்களோட கலாச்சாரத்தை இப்படி பகிர்ந்து கொள்ளலாம், காட்டலாம். எங்களோட திறமைகளை காட்டுறதுக்கும் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ எல்லாத்துக்கும் நன்றின்னு சொல்லி இது எல்லாரும் என்ஜாய் பண்ணுற மாதிரி நல்ல ப்ரோக்ராமாக இருக்குது.
நிகழ்ச்சியின் இறுதியில் அனுசரணையாளர்கள் மற்றும் கலைஞர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.